வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பா வடிவத்தில் பள்ளிகளில் இருக்கைகள் அமைக்கிறது இருக்கட்டும். முதல்ல பன்னிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்களே, அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் பணிபுரியிறாங்க. திமுக எலெக்ஷனுக்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பகுதி நேர ஆசிரியர்களுடைய பணியை நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஒன்றில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆட்சியே முடிய போது இப்போ வரைக்கும் ஏன் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை, பகுதி நேர ஆசிரியர்களுடைய பணியை ஏன் நிரந்தரம் பண்ணலை அப்படின்னு பாஜக கொஸ்டின் கேட்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்கான இன்ஃப்ளேஷன் ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா? பணவீக்கம் ஒவ்வொரு மாநிலத்தில் எவ்வளவு பணவீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டு வெளியே வந்திருக்கு. ஓவராலாக இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன் எவ்வளோ தெரியுமா? டூ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜுங்க. இது வரைக்கும் இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்களே பிரதமர்கள், அவங்க ஒவ்வொருத்தங்க ஆட்சியில் எவ்வளவு இன்ஃப்ளேஷன் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் இப்போ modi உடைய ஆட்சியில் இன்ஃப்ளேஷன் எவ்வளவு கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியடில் இன்ஃப்ளேஷன் இருக்குல்ல, அது நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்துச்சு. மன்மோகன் சிங் அவர்களுடைய பீரியடில் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்துச்சு இன்ஃப்ளேஷன். ராஜீவ் காந்தி அவர்களுடைய பீரியடில் செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜாக இருந்துச்சு இன்ஃப்ளேஷன். வாஜ்பாய் அவர்களுடைய பீரியடில் five point four percentage, Narendra modi உடைய பீரியடில் டூ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இப்போ ரிப்போர்ட்டில் தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ளேஷன் எவ்வளோ தெரியுமா? Two point two two percentage. அப்போது டூ பாயிண்ட் டூ டூவே நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான், கண்ட்ரோலில் தான் இருக்குது தமிழகத்தில். டிஎன் கவர்மெண்ட்டுக்கு பாராட்டுகள். ஆனால் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனில் எப்படி தெரியுமா கேள்வி கேட்டிருந்தாங்க? தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ளேஷன் நல்ல கண்ட்ரோலில் இருக்குது, இதற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசாங்கத்தை பாராட்டி ஒரு கேள்வி கேட்டுட்டு மத்திய சர்க்காருக்கு எதிராகவும் ஒரு கேள்வி கேட்டு வச்சிருந்தாங்க. இந்தியாவில் பணவீக்கம் அதிகமாக இருப்பதற்கான காரணம் என்ன, இவங்களே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக டூ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் ஓவரால் இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன். குரூப் ஃபோர் தேர்வு நடந்த அன்னைக்கே இந்த டிபேட் நடந்துச்சு. இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி கேள்விகள் அமைக்கப்பட்டிருக்கு, திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு டிபேட் வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்கான இன்ஃப்ளேஷன் ரிப்போர்ட் வெளியாகி இப்போ மேலும் திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி தவெகவுடைய மாநில மாநாடு, ரெண்டாவது மாநாடு வந்து நடக்குது மதுரையில். விஜயகாந்துடைய பிறந்த நாள் அன்று மதுரையில் டிவிகே மாநில மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்க முடியுது. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, சமீபத்தில் சென்னையில் தவெகவுடைய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. சிவானந்தா சாலையில் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வந்து கூடுனாங்க. விஜய் தலைமையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம். அப்போது சென்டர் மீடியனில் இருக்கக்கூடிய கம்பிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே டேமேஜ் ஆனுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருக்கு சென்டர் மீடியன் கம்பிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டேமேஜ் ஆகி பேருந்து கீழே விழுந்துருந்துச்சு இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சோன்னே. இதுதான் டிசிப்ளினான ஒரு ஆர்ப்பாட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் மாநாடு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் கூடினதுக்கே சென்டர் மீடியன் கம்பியெல்லாம் காணோம். லட்சக்கணக்கில் வந்து கூடுனா என்னென்ன அசம்பாவிதம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாநாடு ஒரு பெரும் கூட்டம்லாம் எப்படி நடத்தணும், அந்த கூட்டம் நடத்தினதுக்கப்புறம் எவ்வளவு டிசிப்ளினாக அது கலைஞ்சு போகணும் அப்படிங்கிறத பாஜகவை பார்த்து கற்றுக்கோங்க, ஹிந்து முன்னணியை பார்த்து கற்றுக்கோங்க. முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடந்துச்சுல, அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அதில் கலந்துக்கிட்டவங்களே குப்பையை அள்ளி சேர் எல்லாத்தையும் அடுக்கி போட்டு அவ்வளவு ஸ்மூத்தாக நடந்துச்சு. ஒரு இடத்துல கூட அந்த மாநாடுக்கு வரவங்க இல்லை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் போகும்போது வாகன விபத்து ஏற்பட்டுருச்சு, வண்டி விபத்தாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட இல்லை. விஜயுடைய முதல் மாநாடு விழுப்புரத்தில் நடந்துச்சுல, விக்கிரவாண்டியில். அப்போது காலையிலேயே ஏராளமான விபத்து செய்திகளை நம்ம பார்த்தோம். தவெக மாநாடுக்கு போகும்போது அந்த இடத்துல விபத்து, இந்த இடத்துல விபத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் செகண்ட் மாநாட்டில் அட்லீஸ்ட் வரக்கூடாது அப்படின்னு பொதுமக்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வெளியான வீடியோ அப்படிங்கிறது கடைசி டாபிக். புதிய தலைமுறை சேனலில் ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. கள்ளக்குறிச்சி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் கிழிந்த சேதமடைந்த நிலையில் மெத்தைகள் இருக்கு, தொட்டிலும் இல்லை, அதனால பிறந்த குழந்தையை தரையில் படுக்க வைக்கும் அவலம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை புதிய தலைமுறை ஷேர் பண்ணியிருக்காங்க. உடனடியாக சுகாதாரத்துறை இதில் வந்து கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.